சந்திரன் வந்து 2.25 நாள் தான் இருப்பார். அங்காரகன் 1.5 மாதம் இருப்பார். புதன் 1 மாதம் இருப்பார். குரு 1 வருஷம் இருப்பார். சுக்கிரன் 1 மாதம் இருப்பார். சனி 2.5 வருஷம் இருப்பார். ராகு கேது 1.5 வருஷம் இருப்பாங்க. இதுதான் வந்து கிரகங்கள் ராசிகளில் கட்டத்தில் சஞ்சரிக்கும் காலம். அதுக்கடுத்து அப்படிங்கிறோம்னா கிரக வஸ்திரம். என்ன கிரக வஸ்திரம் போட? சூரியன் சிவப்பு, சந்திரனுக்கு வெள்ளை, அங்காரகன் சிவப்பு, புதனுக்கு பச்சை பட்டு, குருவுக்கு மஞ்சள், சுக்கிரனுக்கு வெண்பட்டு, சனி கருப்புக்கு கருப்பு பட்டு, ராகுக்கு கருப்பு வஸ்திரம், கேதுக்கு பல வர்ண வஸ்திரம். அதுக்கப்புறம் கிரக கஷேத்திரம். சூரியன் ஆடு, சந்திரன் திருப்பதி, அங்காரகன் வைத்தீஸ்வரன் கோயில், புதன் மதுரை சொக்கநாதர், குரு செந்தில் ஆலங்குடி, சுக்கிரன் ஸ்ரீரங்கம், சனி திருநள்ளாறு, ராகு கேது காளகஸ்தி, சந்திரன் வளர் பிறையில் சௌமியர், தேய்பிறையில் குரூரர். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பஞ்சாங்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு நவ கிரக அம்சங்களை பற்றினது. இதை பயன்படுத்தி நீங்கள் வழிபாடும் செஞ்சுக்கலாம், உணவுகளையும் சாப்பிட்டு உங்களை பலப்படுத்திக்கலாம். தேவைப்படுபவர்கள் பயன்படுத்திக்கங்க. தேவைப்படும் நண்பர்கள் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். குருவே நம, தந்தையே நம.